எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அடி இருபத்தெட்டு அடி தடமுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருந்துங்க. தாமரைக்குளம் கிணத்துக்கடவு கிணத்துக்கடவு தாண்டிங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. அதாவது இருபத்தி எட்டு சென்ட்டுங்க. போரு சிங்கிள் பீஸில் ஓடிட்டு இருக்குதுங்க. தண்ணி விழுந்துட்டு இருக்குது, போட்டு காட்டுற பாருங்கள். இருபத்தி எட்டு சென்ட்டுங்க. தென்னை மரத்தோட வீட்டோட ஊருக்குள்ளே நல்லா பாருங்கள், ஊருக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. இருபத்தெட்டு சென்ட்டு கொடுக்குறாங்க. அப்படியே எழுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. இருபத்தெட்டு சென்ட்டுங்க, வீட்டோடு இருக்குதுங்க. சைட் பாருங்கள், இதுதான். உட்காந்து பேசையில் கம்மியாகுங்க. உடனடி கிரையம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கிறாங்க. பாருங்கள், வீடெல்லாம் அந்த இந்த இந்த காம்பவுண்ட்லேருந்து அப்படியேங்க இந்த தடை பேசிங்கெல்லாம் அப்படியே வந்துடுங்க. நல்லா ஊருக்குள்ளே இருக்குதுங்க. நீங்கள் கிணத்துக்கடவு தாண்டினி கல்லாங்காட்டு புதூருங்க. கல்லாங்காட்டு புதூர்லேருந்து நீங்கள் ரைட்டு, அதில் கல்லாங்காட்டு புதூர் தாண்டினி பத்தாம் நம்பர் முத்தூர் போகிற ரோட்டில் ரைட் எடுத்திங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்டில் இருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த வீட்டோடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி இருபத்தி எட்டரை சென்ட்டுங்க. எழுபது லட்ச ரூபா கேட்குறாருங்க. இதில் ஒரு போர்வெல் இருக்குதுங்க. சிங்கிள் பேஸில் ஓடிட்டு இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா தென்னை மரமெல்லாம் இருக்குதுங்க. செமையாக இருக்குது காப்பு. தென்னை மரத்தோடு கொடுக்குறாங்க. தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த வீடு ஆர்ச்சி வீடுங்க. முன்னாடி மட்டும் சீட் போட்டுக்கிறாங்க, பாக்கியெல்லாம் ஆர்ச்சுங்க. காங்கிரீட் வீடுங்க. உங்களுக்கு நல்லா ஸ்கொயரான டைப்பில் இருக்குதுங்க பூமி. பாருங்க, சப்பில் தண்ணி விழுந்துட்டு இருக்குது பாருங்க. போர் சப்பில் தென்னம்பிள்ளைக்கு போட்டுட்ருக்குறாங்க. அந்த வீடியோ போட்டு விட்ற பாருங்க.
இதுதான் போர். அது வேணால் அதை எடுத்து போட்டு வேணாலும் பாரு.
இதான் போருங்க. இந்த போர்வெல்லேருந்து அப்படியே வருதுங்க. பைப் லைன் போட்டு கொண்டு வந்திருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தண்ணி பண்ணிக்கிறாங்க. பாருங்க, அங்கே வச்சுருக்குறாங்க பாருங்க. வீட்டுக்குள்ளே போய்க்குங்க. வீட்டுக்குள்ளே போனது போக மிச்சத்தை லாக் பண்ணால் வெளியில் வந்துருங்க தண்ணி, போர் தண்ணி அப்படியே வெளியில் க மரத்துகளுக்கு பாய்ச்சிக்கிறாங்க. நல்லா ஊருக்குள்ளே இருக்குதுங்க. ரொம்ப சேஃப்டியான ஏரியா. நல்லா நடு ஊருக்குள்ளே இருக்குதுங்க. வாங்கி வச்சுக்கிறதுனா நல்லா வச்சுக்கலாமுங்க. நீங்கள் காட்டுக்குள்ளே ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதை விட வீட்லேயே இருக்குது. வீ ஊருக்குள்ளேயே ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு செட்டு ஒன்று இருக்குதுங்க.
அப்படியே
மாட்டு செட்டோடு இருக்குதுங்க. உங்களுக்கு கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் வந்து நீங்கள் கிணத்துக்கடவு தாண்டினி கல்லாங்காட்டு புதூருங்க. கல்லாங்காட்டுப்புதூர் பத்தாம் நம்பர் ரோடு போகுங்க. பத்தாம் நம்பர் ரோட்டில் வந்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் வந்தால் போதும்.
வேணாம் வேணாம், வெளிச்சமாக இருக்குல்ல.
உள்ள வீடு வீடியோ போடுற பாருங்கள்.
அக்கட்ட வாங்க, நம்மளும் இங்கே ஏசி எடுத்து வந்தாச்சு.
அதை நாமளும் தான் போஸ் கொடுக்கலாமே.
ஆ,
ஏ
ரொம்ப லைட் போடுங்க.
உள்ளுக்குள்ள இது ஒரு பெட்ரூம்பு,
ம்
அதுக்குள்ளே ரூம்பு, அது ரூம்பு,
ம்
இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு, அங்கே ஒரு ரூம் இருக்குது.
மூணு ரூம்பு, கிச்சனு, ஹாலு.
ரெண்டு கிச்சன் இருக்குதுங்க.
அதான் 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 இது ஆர்சிக்குள்ளே கட்டப்பட்ட கிச்சனு.
இது ஒன்று அங்கே பழசு புதுசு. இது முதல்ல.
ஆமாம், அது சீட்டுக்குள்ளே போட்டது.
ஆமாம்.
நானும் பெட்ரூம்,
ம்
அங்கே ஒரு பெட்ரூம் தான்.
ம்.
நல்ல.
நீட்டாக.
சிமெண்ட் சீட் போட்டு தான் இருக்குதுங்க உள்ள. அதாவது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு ஓரளவுக்கு அனுசரித்து கேட்டு பார்க்கலாமுங்க. மாமரம் ரெண்டு இருக்குது, தென்னை பதினஞ்சு தென்னை மரத்தோட இருக்குதுங்க.